கர்ம பலன். கர்மா என்பது செயல். ஒருவர் செய்யக்கூடிய செயலை கர்மா, அதனால் ஏற்படக்கூடிய பலன் கர்ம பலன். ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது போன ஜென்மத்தில் செய்த செயலினால் ஏற்படக்கூடிய பலன்களை இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவிப்பதாகவும், இந்த ஜென்மத்தில் நாம் செய்யக்கூடிய செயல்களை அடுத்த ஜென்மத்தில் பலன்களை அனுபவிப்பதாகவும் சொல்லி நிறைய பேர் இப்ப ஒரு கன்ஃபியூஸ்டு, அதாவது ஒரு பய உணர்ச்சியில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கர்ம பலன் என்பது ஜோதிடத்தில் என்ன சொல்லுது அப்படின்னா, இன்று நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எந்த அளவுக்கு செயல்படும், இந்த ஜாதக ரீதியாக, இந்த தசாபுத்திகளின் ரீதியாக இந்த செயல்கள் எவ்வாறு செயல்படும், அதன் பலன்கள் எவ்வாறு தரும் என்பதை தான் தெளிவாக சொல்லுது. இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கையில் நம்மளுடைய கர்ம பலன்கள் எவ்வாறு செய்யும், மீண்டும் சொல்றேன், நம்மளுடைய செயல்களால் ஏற்புடைய பலன்கள் எவ்வாறு செய்யும், இதை மட்டும் நம்ம கன்சிடர் பண்ணாலே போதும், ஜோதிடம் மிக சிறப்பாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து போன ஜென்மத்துல வந்து இந்த தப்பு செஞ்சிட்டோம், பாம்பை அடிச்சிட்டோம், அதனால நமக்கு வந்து ராகு தோஷம் வந்துட்டு, சகோதரர்களை அடிச்சு துன்புறுத்திட்டோம், அதனால நமக்கு செவ்வாய் தோஷம் வந்துட்டு, நம்ம தாயாருக்கு போன ஜென்மத்துல சரியா சாப்பாடு போடல, அதனால சந்திரனும் ராகுவும் சேர்ந்திருக்கு, தந்தைக்கு வந்து நம்ம கொடுமை செஞ்சிட்டோம், திதி செய்யல, கர்ம பலன் கர்ம இதெல்லாம் செய்யல அப்படின்ட்டு உங்களுக்கு சூரியனும் ராகுவும் சேர்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பலன்களை கொண்டு போனா மக்கள் வந்து அதிகமாக பயந்தான் செய்யறாங்க, பயப்படுறாங்க. என்ன சார் நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அதனாலதான் இந்த கதியா அப்படின்னு. தயவு செய்து அந்த கன்ஃபியூஷன் வேண்டாம். யாருமே தப்பு செய்யாம இருக்க முடியாது, யாருமே பாவம் செய்யாம இருக்க முடியாது. பாவம் நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்யதான் செய்வோம். அதுக்கப்புறம் இறைவன்கிட்ட நம்ம வேண்டிக்க வேண்டியது எல்லாத்தையும் மன்னிச்சிருப்பாங்கிறது தான். அதுக்காக நம்ம பரிகாரத்துக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. இப்ப நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த கர்ம பலன் என்பது நீங்கள் செயல்படக்கூடிய செயல்களால் ஏற்படக்கூடிய பலன்கள் தான். எனவே உங்க ஜாதகத்தில் இன்று நீங்க செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள், செயல்கள் எந்த அளவிற்கு உங்களுக்கு மேன்மை கொடுக்கும் என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். அதுவே ஜோதிடத்தின் மிக சிறந்த ஒரு ஒரு மேன்மை தரும் தன்மையாகும். நன்றி.